Tamil Voice வழங்கும் இனி எல்லாம் சுகமே, எல்லாம் சுகமே. வணக்கம், இது tamil voice dot com வழங்குகின்ற இனியெல்லாம் சுகமே. இன்றைய இனியெல்லாம் சுகமே நிகழ்ச்சிகள் நாங்கள் பார்க்க போகின்றோம், சிறுநீரகங்களில் உள்ள அழுக்குகளை வெளியேற்ற வேண்டுமா? உடலின் முறையான செயற்பாட்டிற்கு சிறுநீரகங்களின் ஆரோக்கியம் முக்கிய பங்கை வகிக்கிறது. சிறுநீரகங்கள் கழிவுகளை பிரித்தெடுத்து வெளியேற்றும் முக்கிய பணியை செய்வதால் இதனை அடிக்கடி சுத்தம் செய்ய வேண்டும். அதற்கு சிறுநீரகங்களை சுத்தம் செய்யும் உணவுகள் மற்றும் பானங்களை அடிக்கடி உட்கொள்ள வேண்டும். தற்போது எங்கும் ஆரோக்கியமற்ற உணவுகள் இருப்பதால் சிறுநீரகங்களில் கழிவுகளின் தேக்கம் அதிகரித்து சிறுநீரகங்களின் ஆரோக்கியம் பாதிக்கப்படுகிறது. அத்தோடு புகைப்பிடிப்பது, மது அருந்துவது, போதிய நீரை பருகாமல் இருப்பது போன்றவற்றாலும் சிறுநீரகங்களின் கழிவுகளின் தேக்கம் அதிகரிக்கிறது. இங்கு சிறுநீரகங்களை சுத்தம் செய்ய உதவும் பானங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன.
Tamil voice dot com.
அவற்றை அடிக்கடி பருகினால் சிறுநீரகங்கள் சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். வெண்டைக்காய் நீர் தயாரிக்க தேவையான பொருட்கள்: வெண்டைக்காய் இரண்டு, தண்ணீர் தேவையான அளவு. தயாரிக்கும் முறை: வெண்டைக்காயின் இரு முனைகளையும் நீக்கிவிட்டு நீரில் போட்டு இரவு முழுவதும் ஊற வைக்க வேண்டும். மறுநாள் காலையில் வெறும் வயிற்றில் காலை உணவு உண்பதற்கு முப்பது நிமிடத்திற்கு முன் குடிக்க வேண்டும். இப்படி ஏழு நாட்கள் தொடர்ந்து குடித்து வந்தால் சிறுநீரகங்கள் சுத்தமாகி அதன் செயற்பாடு மேம்பட்டிருப்பதை காணலாம்.
Tamil voice dot com.
Parsley நீர் தயாரிக்க தேவையான பொருட்கள்: பார்ஸ்லி சிறிது, நீர் தேவையான அளவு. தயாரிக்கும் முறை: முதலில் பார்ஸ்லியை நீரில் நன்கு கழுவிவிட்டு பின் அதனை துண்டுகளாக்கி ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணீர் ஊற்றி கொதிக்க வைத்து பின் ஐந்து தொடக்கம் பத்து நிமிடம் குறைவான தீயில் வேக வைத்து இறக்கி குளிர்ந்ததும் வடிகட்டி ஃப்ரிட்ஜில் வைத்து மறுநாள் காலையில் ஒரு கப் குடிக்க வேண்டும். இப்படி சில நாட்கள் தொடர்ந்து செய்து வர உடலில் உள்ள டாக்ஸின்கள் வெளியேறி உடலில் ஆற்றல் முழுமையாக நிறைந்திருக்கும். திராட்சை ஜூஸ். திராட்சையில் நீர்ப்பெருக்கி பண்புகள் உள்ளது. இதன் ஜூஸை ஒருவர் தினமும் குடித்து வந்தால் சிறுநீரகங்களில் உள்ள அழுக்குகள் அவ்வப்போது வெளியேற்றப்பட்டு சிறுநீரகங்களின் ஆரோக்கியம் மேம்படும். இன்றைய tamil voice dot com வழங்கிய இனியெல்லாம் சுகமே நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம், சிறுநீரகங்களில் உள்ள அழுக்குகளை வெளியேற்ற வேண்டுமா? மற்றுமோர் இனியெல்லாம் சுகமே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamil voice dot com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.